அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களின் எழுச்சியான கட்சியாக இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக நம்மளுடைய இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய ஒரு சான்று, எடுத்துக்காட்டான கட்சி. இன்றைக்கு முகம் தெரிய எத்தனையோ தொண்டர்கள் நம் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சாதாரணமான உறுப்பினராக வந்த நபர்களை அமைச்சர்களாக நியமித்து அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்கியது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நம்மளுடைய தலைவர்களுடைய மறைவுக்கு பின்னால் தங்களுடைய சுயநலத்துக்காக நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மறந்து துரோகிகளாக, அதிலும் முதல் துரோகியாக நைனா நாகேந்திரன் பாரதிய ஜனதாவோடு இணைந்து நம்மளுடைய மறைந்த புரட்சி தலைவி அம்மா இறப்புக்கு காரணமான பிஜேபியுடன் இணைந்து, அதிலும் சுப்பிரமணி சுவாமி ஏற்படுத்திய அந்த வழக்கு என்பது இன்றைக்கும் நம்மளுடைய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா மீது ஒரு தீராத பழி சொல்லாக இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பாரதிய ஜனதாவோடு ஒரு கூட்டமைப்போடு இன்றைக்கு தொகுதி பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மாதிரியான நைனா நாகேந்திரன் போன்ற முதல் துரோகிகளாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக எடுத்துக்காட்டான துரோகியாக வரக்கூடிய இந்த நைனா நாகேந்திரனோடு நாம் எதற்காக கூட்டணி அமைப்பு வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குரிய வாய்ப்பை இழக்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் கருத்தாக இங்கு பதிவிடுகிறேன். நன்றி.